Keech kural channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
வாழை இலையிலேருந்து சாறு எடுத்து தான் அல்வா பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நாம் இன்றைக்கி நம்ம வாழை இலை தோட்டத்தில் இந்த வாழை இலை அறுத்து வாழை இலையை நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி அதில் இந்த சாறு எடுத்து தான் நம்ம இன்றைக்கி அல்வா பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா வாழை இலையை கட் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய அந்த சாறில் இருக்கிற அந்த ஒரிஜினல் க்ரீன் கலர் தான் வச்சு நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு நான் வந்து கோதுமை மாவு கொஞ்சமாக, நான் எல்லாமே குட்டி குட்டியான பொருளை கொஞ்சமாக பண்ணுறதால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு வந்து கெட்டி இல்லாமல் நல்லா தண்ணியில் கலக்கி ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சுட்டேன். வச்சுட்டு இந்த மேலாப்பில் இருக்கிற அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம வடித்து கீழே ஊற்றிடலாம். அப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் எடுத்துருக்கிறேன். அப்புறம் நெய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் கூட பண்ணிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன் தான். அப்புறமா சீனி எடுத்துருக்கிறேன். அப்புறமா அண்டி பருப்பு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோ கொஞ்சமான பொருட்களை வச்சு எவ்வளோ சூப்பராக அந்த அல்வா பண்ணி நம்மளுக்கு அது க்ரீன் கலரில் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தோட்டத்தில் போய் வாழையில அறுத்துட்டு வந்துடுவோம். கத்தி இறக்க மாட்டீங்க. ஓகே ஓகே, எடுத்தாச்சு. வாழையில சூப்பராக நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம இப்போ வாழை இலையை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதை இதுலேருந்து நம்ம சாறு எடுக்க போகிறோம், அதுக்காக தான். இது எல்லாத்தையும் நம்ம இப்போது உரலில் போட்டு, நீங்கள் மிக்சியில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக நம்மளுக்கு வாழை இலை அரைஞ்சு நம்ம இதில் சாறு எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம நாம் ஒரு துணியில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். துணியில் ஃபில்ட்ரு பண்ணோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு அது கிடச்சிரும்.
மீதி இருக்கிறதையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம வாழை இலை சாறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கோதுமை மாவு கலக்கி வச்சுருந்ததில் ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே கெட்டியாக ஊற வச்சுருந்தோம். அதில் மேலே இருக்கிற அந்த தண்ணியை வந்து நம்ம வடித்து வேஸ்ட் பண்ணிடலாம். இது நம்மளுக்கு தேவையில்லை, வேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ எல்லா பொருட்களுமே ரெடியாக இருக்குது. நம்ம அல்வாஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சுருந்த வாழை இலைச்சாறு இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிஞ்சதுக்கப்புறமா நம்ம கோதுமை மாவு கலக்கிக்கலாம். இப்போ இதாக இந்த கலரே அழகாக சூப்பராக பச்சை கலரில் இருக்கிறதுனால நம்ம அல்வாவும் பச்சை கலரில் சூப்பராக வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். வரும், கண்டிப்பாக வரும். இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கோதுமை மாவையும் கெட்டி இல்லாமல் சூப்பராக இதில் ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக கிளறி விட்டுட்டே இருப்போம். அல்வா அப்படின்னா அதுக்கு ஒரு டைம் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமாக அது எடுக்கும். நம்ம பொறுமையாக இருந்து தான் ஆகணும். அப்போ தான் அந்த கரெக்டான பதம் நம்மளுக்கு கிடைக்கும். பரவாயில்ல. ஆ ஐயோ தீ அணைஞ்சிருமோ? அணையாது அணையாது. அழகாக அடி விடாமல் கலக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் தீ எரியட்டும். கொஞ்சம் கழிச்சதுக்கப்புறமா கொதித்து வரும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கைவிடாமல் அப்பப்போ கிண்டி விட்டுக்கலாம்.
நம்ம நினைப்போம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி அப்படி ஒருக்கா அல்வா பண்ணி சாப்பிடணுமா, கடையில் காசு கொடுத்தா ஈஸியாக வாங்கி சாப்பிட்லாம்னு நினைப்போம். என்ன தான் கடையில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் பண்ணி சாப்பிடும்போது அதில் நம்மளுக்கு ஒரு தனி சந்தோஷம் இருக்கும். அதுக்காக தான் இந்த ரிஸ்க்கான ஐடியாலாம். வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது நம்ம பண்ணது அப்படிங்கிற ஒரு மனநிறவும் நம்மளுக்கு இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அல்வா இப்போ தான் லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது கொதித்து லைட்டாக திரள ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நெய் தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னா ஆயில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆயில் நெய் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம கலர் பொடி எதுவுமே சேர்க்காம சூப்பராக நம்ம அல்வா க்ரீன் கலரில் வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் கழிச்சதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் உடனே சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிக்கலாம். இன்னும் கொஞ்சம் திரளட்டும், அதுக்கப்புறம் நம்ம நெய் ஆட் பண்ணலாம். நெய் சீனியெல்லாம் கொஞ்சம் கழிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணுவோம். தீ ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அல்வா வந்து திரள ஆரம்பிக்குது. தீ நல்லா ரொம்பவே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த சுகர் இதில் ஆட் பண்ணிடலாம். தீ ரொம்பவே மீடியமாக வைக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஜீனி வந்து உங்கள் தேவைக்கு இனிப்புக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. அல்வா அப்படின்னா கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஜீனி சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக அது உருக ஆரம்பிக்கும். உருகி பழையபடி அது திரண்டு வர ஆரம்பிக்கட்டும். நான் இது மதுரையில் ஒருக்க ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவலில் இது நான் சாப்பிட்டேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. பொதுவாக நம்ம அல்வா பண்ணும்போதெல்லாம் கலர் பொடியெல்லாம் சேர்ப்போம் கலருக்காக. இது நம்ம அந்த வாழை இலையில உள்ள அந்த நேச்சரான கலர் வரும். வாழை இலை சாறில் இப்படி ரெசிபி பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து எனக்குமே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அந்த ஃபுட் ஃபெஸ்டிவலில் நான் சாப்பிடும்போது தான் வாழை இலை சாறை வச்சு, வாழைத்தண்டு சாறு வச்சு நிறைய பண்ணுவாங்க ரெசிபியெல்லாம். வாழை இலை சாறில் இது புதுசாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த கலர் வருமானு எனக்கு ஃபஸ்ட்டு டவுட்டாக இருந்துச்சு, ஒருவேளை அவங்க கலர் பொடி எதுவும் சேர்த்துருப்பாங்களோ அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லை, நேச்சராகவே அந்த க்ரீன் கலர் வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம போட்ட ஜீனி நல்லாவே உருகிருச்சு. சின்ன பிள்ளையில இந்த மாதிரி சொப்பு சாமான்லாம் கிடையாது. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் அந்த சிரட்டையில் அது சிரட்டை அடுப்பில் வச்சு எரித்தா அது எரியும் அப்படிங்கிற அறிவு கூட இல்லாமல் அதில் சமையல் பண்ணி அது எரிஞ்சு வீட்டில் எங்கள் அம்மாட்டெல்லாம் அடி வாங்கினதெல்லாம் ஒரு காலம். இப்போ நம்ம வளர்ந்தாச்சு, நம்மளை யாரும் அடிக்க முடியாதுல்ல. அதனால தான் பழையபடியும் அந்த சொப்பு சாமான்லாம் சமையல் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நம்ம அல்வா ஓரளவுக்கு திரள ஆரம்பிச்சு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த நெய் இல்லைன்னா ஆயில் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணலாம். இப்போது நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன்.
அப்போ தான் அல்வா அந்த பதத்துக்கு வரும்போது நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கழிச்சதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பண்ணி சேர்த்துக்கலாம். தீ ரொம்பவே மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப பொறுமை அவசியம் அல்வா பண்ணுறதுக்கு. பார்க்குறதுக்கும் ரொம்பவே சூப்பராகவே தான் இருக்குது. இப்போ நம்ம அல்வா சட்டியில் ஒட்டாமல் லைட்டாக திரள ஆரம்பிச்சிருக்கு. அது எல்லாமே மொத்தமாக திரண்டு சேர்ந்து ஒன்று கூடி வரணும் அல்வா பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற்றின ஆல்ரெடி ஊற்றின நெய் எல்லாமே சேர்ந்து பழையபடியும் அந்த நெய் மட்டும் ஆயில் எதுவாக இருந்தாலும் அது தனியாக வரணும், பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு ரெடியாக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சமாக பண்ணாலும் நிறைய பண்ணாலும் டைம் என்னமோ சேமாக ஒரே டைம் தான் எடுக்குது. இருந்தாலும் பொறுமையாக இருப்போம். இப்போது கொஞ்சமாக சட்டியில் ஒட்டாமல் அப்படி திரண்டு வர ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம ஊற்றிருந்த அந்த நெய் ஆயில் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுவே நம்ம அல்வா ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு டைம் தான். இப்போ இது சட்டியில் ஒட்டாமல் மொத்தமாக சேர்ந்து அழகாக திரண்டு வந்திருக்கு. தெரியும்னு நினைக்கிறேன். அழகாக திரண்டு சட்டியில் ஒட்டாமல் திரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருக்கிற இந்த ஏலக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிண்டி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அண்டி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம அல்வா சூப்பராக அழகாக ரெடி ஆயிடுச்சு. கலர்ஃபுல்லாக சூப்பராகவே இருக்குது. இப்போ இதை நம்ம எடுத்து நம்ம குட்டி குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். சூப்பராக ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக எடுக்கும்போது அந்த கலர் அழகாக தெரியும். ரொம்பவே அழகான கலரில். அவ்வளோதான், நம்ம அழகான க்ரீன் கலர் அல்வா ரெடி ஆயிடுச்சு.
இதில் நம்ம எந்த கலருமே ஆட் பண்ணலை. அந்த வாழை இலை சாறில் இருந்தால் அதே நேச்சரான கலர் மட்டும்தான். இந்த கலரும் சூப்பராக வந்திருக்கு, ரொம்பவே நல்லாயிருக்கு. இதை நம்ம அடுப்புலேருந்து இறக்கி வச்சிடலாம். ஆ கை சுட்டுச்சு சுட்டுச்சு. ரொம்பவே ஆசையாக எதிர்பார்ப்போடு இருக்கிற நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். குழந்தைங்க சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். குழந்தைங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.